அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமைங்க. திங்கட்கிழமை அன்று 21 பச்சரிசியை பயன்படுத்தி எப்படி பணம் சேர்க்கும் பரிகாரம் செய்யலாம்ங்கிறத காலையில் ஒரு வீடியோவில் வந்து தெளிவாக சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. இன்று இரவு 12 மணிக்குள்ளே எப்போ செஞ்சீங்கனாலும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதே போல் கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு மிக மிக சுலபமான ஒரு வழி வந்து நான் சொல்லியிருந்தேன். அதாவது அதை விட ஒரு சுலபமான வழி இருக்கவே முடியாது கடன் பிரச்சனை தீர்க்கறதுக்கு. கையில் ஒன்று வரைஞ்சிட்டு தூங்குனீங்கன்னாவே போதும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பூஜையும் இல்லை, வழிபாடும் இல்லை. அதனால எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அதையும் நீங்கள் ஈஸியாக செஞ்சு பலன் பெறலாம். இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு தாங்க. ஏன் கடன் சம்மந்தப்பட்ட வீடியோக்களவே தொடர்ந்து போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட்ல கேட்கறது அதுதான். ஏன்னா நிறைய பரிகாரங்கள் சொல்லுங்க, அப்பதான் அதில் எங்களுக்கு எது செய்வதற்கு வசதியாக இருக்குதோ அதை செஞ்சு எங்களால் பலன் பெற முடியும்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது இன்று நள்ளிரவு 12:57 அப்படிங்கும்போது நமக்கு மைத்ர முகூர்த்த நேரம் வந்து துவங்குதுங்க. இது ஒரு 2 மணி நேரம் வந்து இருக்க போகுது. அதாவது 3 மணி 8 நிமிடங்கள் வரைக்கும் இருக்க போகுது. இந்த மைத்ர முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது போல நிறைய கடன் பிரச்சனையில சிக்கி தவிச்சிட்டு வட்டி கூட கட்ட முடியாம படாத பாடு படுவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஈஸியாக கடனை அடைக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னே சொல்லலாம். சித்தர்களால் நமக்காகவே கணிக்கப்பட்ட ஒரு நேரம் அப்படின்னே சொல்லலாம். இந்த நேரத்தை பயன்படுத்தி நம்மளுடைய கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம ஈஸியாக மீண்டு வந்துடலாங்க. இது நள்ளிரவு நேரத்தில் வர்றதுனால எல்லாராலையும் எழுந்து பரிகாரம் அப்படிங்கிறது ஒன்று செய்யவே முடியாது. அதனால நான் இப்போ ஒரு மெத்தடு சொல்லித்தரேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே போதும், நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துடுவீங்க. நான் சொல்லக்கூடிய ஒரு பொருளை நீங்கள் தலைக்கு அடியில் வச்சுட்டு தூங்குனீங்க அப்படின்னாவே போதும். மைத்திர முகூர்த்தத்தில் கடன் அடைக்கிறதுக்குன்னு தொகை எடுத்து வைப்பீங்க இல்லையா, அதன் மூலமாக நம்முடைய கடன் பிரச்சனை தீரும்னு சொன்னேன்னு இல்லையா, அதே பலன் உங்களுக்கு இதுலேயும் வந்து கிடைக்கும். சரி, இது யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிடுறேன். இந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கு இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தை பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்களா, இதுக்கெல்லாம் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது. அதனால ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்திலையும் செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தாலும் சாப்பிட்டிருந்தாலும் தாராளமாக வந்து செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது.
இந்த மைத்திர முகூர்த்த நேரம் மாதத்தில் 2 முறை, சில சமயங்களில் 3 முறை கூட வரும். சரி, இந்த முறை விட்டால் என்ன, பிப்ரவரியிலே இன்னொரு முகூர்த்தம் வருது இல்லை, அப்போ நாங்கள் செஞ்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் செவ்வாய்க்கிழமையாக வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா சாதாரணமாகவே செவ்வாய்க்கிழமை நாளில் தான் நம்ம கடன் தீர்க்கும் பரிகாரம் எல்லாத்தையுமே செய்வோம். ஏன்னா கடனை அடைக்கிறதுக்குன்னே ஒரு உகந்த நாள்னு பார்க்கும்போது இந்த செவ்வாய்க்கிழமை நாளை சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் நமக்கு இந்த மைத்திர முகூர்த்த நேரம் வருது அப்படிங்கும்போது நம்ம அதை தவற விடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். மேலும் நான் சொன்னேன் இல்லையா, அந்த 2 மணி நேரம், அந்த 2 மணி நேரத்தில் இரவு 2 to 3ங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குரு ஓரையாக இருக்குது. 1 to 2ங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சனி ஓரையாக இருக்குது. இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு நமக்கு பெரிதளவில் உதவும். குருவாரை வந்து பணத்தை சேர்த்து தரும், சனி ஓரை வந்து கடனை தீர்ப்பதற்கு உதவும். இத்தனை சிறப்பும் இருக்குது. அதனால தூங்குறதுக்கு முன்னாடி நான் சொல்கிற பொருளை மட்டும் நீங்கள் தலைக்கடியில் வச்சுட்டு தூங்குனீங்கன்னாவே போதும், உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் ஈஸியாக மீண்டு வந்துடலாம். சரி, அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொள்ளு பருப்பு. இந்த கொள்ளு பருப்பை ஏன் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மைத்திர முகூர்த்த நேரம் அப்படிங்கிறதே செவ்வாயோட கேது சேர்க்கை உண்டாகக்கூடிய ஒரு நேரத்தை தான் சொல்லுவோம். அப்படி இருக்கும்போது நமக்கு செவ்வாய்க்கிழமையாக வருது. மேலும் கேது பகவானுக்கு உகந்த தானியமான இந்த கொள்ளு பருப்பை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய கடன் பிரச்சனை வந்து நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். அதிக அளவில் வேண்டாம், 7 7 கொள்ளு பருப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். 7 அப்படின்னு சொல்கிறீங்களே, அதுக்கு என்ன கணக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். 7 அப்படிங்கிறது கேது பகவானுக்கு உரிய எண் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் இந்த இடத்துல 7 வந்து எடுத்துக்கிறோம். அடுத்து கொள்ளு பருப்பு நம்ம புதுசாக தான் வாங்கி பயன்படுத்தணுமா, இல்லை வீட்டில் சமையலுக்கு வச்சுருக்கிறதையே பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தாராளமாக வீட்டில் சமையலுக்கு வச்சுருக்கிறதையே எடுத்துக்கலாம். இந்த இரவு நேரத்தில் நீங்கள் எங்கே போய் வாங்கிட்டு இருக்க போகிறீங்க? அதனால் இதையவே வந்து எடுத்துக்கோங்க. 7 கொள்ளு பருப்பு மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரே ஒரு பர்ஸோ இல்லை ஒரு கவரோ வந்து எடுத்துக்கோங்க. ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. எந்த கோடும் இல்லாத நல்ல ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த ஷீட்டில் நீங்கள் யார் யார்கிட்டெல்லாம் கடன் வாங்குனீங்க, எந்த மாதிரி கடன் வாங்குனீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் அந்த பேப்பரில் வந்து எழுதுங்க. இப்போ வந்து 3 லட்சம் SBIயில் நகை கடன் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. 20 லட்சம் வீட்டு கடன் எழுதுங்க. 2 லட்சம் வாகன கடன் எழுதுங்க. இது போல் யார் யாருக்கிட்ட வாங்குனீங்களோ அவங்களுடைய பெயரையும் எழுதுங்க. எந்த மாதிரி கடன் வாங்குனீங்கன்னு எழுதுங்க. அந்த கடன் தொகையும் வந்து எழுதுங்க. அந்த ஒயிட் ஷீட்டில் அது எல்லாத்தையுமே வந்து எழுதிருங்க. அதன் பிறகு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபாய் நோட்டு இருந்துச்சுன்னா போதும். இது வந்து உங்களுடைய வசதியை பொறுத்து தான். நான் 10 ரூபான்னு சொல்லிட்டேன், நீங்கள் 50 ரூபா, 100 ரூபா, 500 ரூபா எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். சரிங்களா? அது உங்களுடைய விருப்பம். ஒரே ஒரு ரூபாய் நோட்டை எடுக்கிறீங்க. இப்போ அந்த பேப்பரில் இந்த ரூபாய் நோட்டை சுருட்டிக்கிறீங்க. அதன் பிறகு இந்த 7 கொள்ளு பருப்பு சொன்னோம் பார்த்தீங்களா, அது இரவு தூங்குவதற்கு முன்னாடி உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கையால் மூடிட்டு மனதால் வந்து செவ்வாய் பகவானையும் கேது பகவானையும் ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க. எனக்கு இவ்வளவு கடன் சுமை இருக்குது, இந்த கடன் பிரச்சனையெல்லாம் தீந்தாதான் என் வாழ்க்கையில் நிம்மதியே கிடைக்கும். சம்பாதிக்கிறதெல்லாம் இப்படி வட்டிக்கே போயிட்டு இருந்துச்சுன்னா மேலும் நாங்கள் எப்படி பணம் சேர்க்கறது? அதனால் தயவு செஞ்சு இந்த கடன் பிரச்சனையிலிருந்து எங்களுக்கு விமோச்சனம் தாருங்கள். ஏதாவது ஒரு வகையில் நிறைய பணவரவு வந்து எங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்த்து தாருங்கள்னு சொல்லி மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இந்த 7 கொள்ளு பருப்பையும் நம்ம அந்த பேப்பரோட சுருட்டி ரூபாய் நோட்டு வச்சோம் பார்த்தீங்களா, அதே கவர்லேயோ இல்லை பர்ஸ்லேயோ வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து போட்டுருங்க. போட்டுட்டு உங்களுடைய தலையணைக்கு அடியில், அதாவது நீங்கள் தூங்குவீங்க இல்லையா பில்லோ வச்சு, அந்த பில்லோ கடியில் இதை அப்படியே வச்சுட்டு தூங்கிருங்க. இப்போ நீங்கள் தூங்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மைத்திர முகூர்த்த நேரம்ங்கிறது நள்ளிரவு 12:57க்கு தொடங்கி 3 மணி 8 நிமிடங்களுக்கு முடியுது. அந்த நேரமும் பார்த்தீங்கன்னா உங்கள் தலையணிக்கடியில் இந்த பொருள் இருக்கதான் செய்யும். அதனால் இதற்குண்டான பலன் அப்படிங்கிறதும் நமக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு வழிபாடும் இல்லை, எந்த ஒரு பூஜையும் இல்லை, நம்ம தூக்கத்தையும் வந்து நம்ம கெடுத்துக்கவும் வேண்டாம். அதே சமயத்தில் செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தையும் நம்ம பயன்படுத்திக்கிட்ட மாதிரி ஆச்சு. இதை தான் வந்து ஒரே கல்ல 2 மாங்காய் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கடனை தீக்கிறதுக்கு இதை விட ஒரு எளிய முறை என்னை கேட்டிங்கன்னா இருக்கவே இருக்காதுங்க. இப்போ வந்து நீங்கள் காலையில் எழுந்தது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இதை எடுத்து நீங்கள் சாதாரணமாக இது போல் மைத்திர முகூர்த்தத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த கவரெல்லாம் எங்கே வைப்பீங்களோ அங்கேயே நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா பூஜை அறையில் கூட வச்சுக்கோங்க. சரி, அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம், இதில் கொள்ளுப்பருப்பு போட்டிருக்கோமே இதை என்ன பண்ணணும் அப்படின்னுட்டு. இது அப்படியே இருந்துட்டு போட்டும் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. ஒரு 3 மாதங்களுக்கு பிறகோ இல்லை அடுத்து மைத்திர முகூர்த்தம் வரும்போது நான் முன்கூட்டியே வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். அந்த சமயத்துலேயோ இதில் இருக்கிற கொள்ளு பருப்பை நீங்கள் எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ வந்துட்டு தானமாக கொடுத்துட்டு திரும்பவும் இதே போல் ஒரு மைத்திர முகூர்த்த நேரத்தில் கொள்ளு பருப்பை இதே போல் பணத்தோடு நீங்கள் சேர்த்து போட்டு வச்சிங்க அப்படின்னாவே இந்த பிரபஞ்சத்தில் எங்கிருந்தெல்லாம் உங்களுக்கு பணவரவு வரணும்னு இருக்கோ அத்தனை வழிகளும் வந்து உங்களுக்கு திறக்கும். பணத்தடை நீங்கும், கடன் பிரச்சனையும் தீரும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மைத்திர முகூர்த்த நேரம்னு தனியாக நம்மளுக்கு இன்னொரு நாள் வரலாம். அதே போல் செவ்வாய்க்கிழமைங்கிறது வார வாரம் வரும். ஆனால் இந்த ரெண்டும் சேர்ந்து நமக்கு அமைஞ்சிருக்குதுங்கிறது ஒரு பெரிய கிஃப்ட்டுன்னே சொல்லலாம். அதனால் நான் சொன்ன இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி உங்களுடைய கொடுமையான அந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறதுலேருந்து நீங்கள் மீண்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.